என் அருமை பாலர்களா, என் அருமை சீலர்களா, என்னுடனே வந்திடுவே அருகே நடந்து வாடா.
ஐயா எங்கம்மா?
என்னருமை பாலர்கள் இன்பமுள்ள சீலர் கலா.
காணுகின்ற வனம் கடந்தால் காணலாம் மாமல் வீடு.
எங்கம்மா இருக்குது? மாமா வீடு எங்க இருக்குது? மாமா வீடு எங்க பாக்குது?
காணும்
காணும் இந்த வனம் கடந்தால் காணலாம் உள் மாமல்
வீடு.
அம்மா, மாமா வீடு எங்கம்மா இருக்குது?
நான் பெற்ற சொல்லுங்களா ராஜா, நீங்க நடந்து நடந்து உங்களுடைய கால்கரெல்லாம் சோர்ந்து போயிருக்கோம்.
எங்கம்மா இருக்குது? உண்மைதாம்மா, நடக்க முடியல அம்மா.
இதற்கு மேற்பட்டு உங்களால நடக்க முடியலப்பா. பிள்ளைங்களா இங்க பாருங்கப்பா, இந்த மரத்தடியில கொஞ்ச நேரம் இளைப்பாரிட்டு பிறகு போகலாம்.
அப்படியே
அமருங்கடா, ஓடி வாங்கடா, அமருங்கப்பா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. ஓடி வாடா, ஓடி வாடா. காவலன் எங்கடா இருக்கின்றாய்?
இதை மறந்துட்டீங்க.
என்னடா?
ஓடுது ஓடுது ஒரு சிங்கம்.
ஆடா, யாரோ அவன்? ஓடுது ஓடு ஓடுத்துங்க. வந்துவிட்டோம் அந்த பெண்ணின் அருகே. இருள் குவிந்து விட்டது, முகமா தெரியவில்லை, யாருன்னு தெரியவில்லை. தலைவரி கோலத்தோடு 7 பிள்ளைகளோடு இருக்கின்றார், யாராக இருப்பார் என்று தெரியவில்லையடா.
அவங்க யாரோ யாருன்னு கேளுங்க.
அம்மா, ஏழை பிள்ளையோடு நீ இங்கு வர, ஏழை பிள்ளையோடு நீ இங்கு வர, யார் என்று சொல்வாய் அம்மா? அம்மா, இருள் சூழ்ந்து விட்டது, தலைவரி கோலத்தோடு 7 பிள்ளைகளோடு இந்த கானகத்தில் வந்திருக்கின்றாயே, பார்ப்பதற்கே பாவமாக இருக்கின்றது. யாரம்மா நீ அம்மா?
ஐயா, 7 பிள்ளைகளும் தாயுமாக இந்த கானகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, என்ன யாருன்னு கேட்கிறீங்களா ஐயா?
உண்மைதான் அம்மா,
ஐயா, ஏ துயரத்தையோ
துயரம்மா.
ஐயா,
துயரத்தையோ
ஏ துயரத்தையோ கஷ்ட காலத்தையோ என் சொல்லி
ஐயா
ஐயா
ஐயா, என்னுடைய துயரத்தையும் என் கஷ்ட காலத்தை நான் என்னன்னு சொல்லுவேன் ஐயா.
அம்மா, ஒரு மனிதனாக இந்த பூமியிலே பிறந்து விட்டால் சில காலம் துன்பத்தில் வாழலாம், சில காலம் இன்பத்தில் வாழலாம். இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் அம்மா வாழ்க்கை. அம்மா, கஷ்டமும் நஷ்டமும் பாதையிலே உண்டு, கஷ்டமும் நஷ்டமும் பாதையிலே உண்டு, நான் என்று சொல்வாய் அம்மா. ஆமா, இந்த கானகத்தில் இருக்கின்றாய். ஆமாம், நீ எந்த நாடம்மா, எந்த நாடு?
ஐயா, நான் எந்த நாட்டில் சேர்ந்தவன் என்று கேட்கிறேன் ஐயா?
யாரம்மா?
ஈசன் விஸ்வாச அதை நான் பற்றி சொல்ல வேண்டும்.
ஈசன் விசாத
அழாதீங்கப்பா.
ஐயா, ஈசன் விஸ்வாச காசி மாநகரம் எந்த நாடு ஐயா?
ஐயா
ஐயா, காசி மாநகரம் எந்த நாடு ஐயா?
கேட்டாயடா, கேட்டாயடா, கேட்டாயடா.
ஐயா, என்னத்த காட்டியா?
அந்த பெண் என்ன உரைத்தால் பார்த்தாயா? காசிமா நகரம் என்று உரைத்தாலே, காசிமா நகரத்தில் என் தங்கை அல்லவா நான் மனமுடித்திருக்கின்றேன்.
ஐயா ஐயா, போக பாரா சோத்து பார்க்கணும். ஒரு ஊர் தானே இருக்குது. ஒரு ஊன மலையில பல்ல ஊன மலை, மேட்டு ஊன மலையா.
அப்படி என்றால் என் தங்கை மனமுடித்தின அந்த நாடு இருக்கிறது அல்லவா?
எத்தனையோ நாடு இருக்குது, எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ பேர் இருக்குதுங்க. சரி, கணவர் பேர் என்னன்னு கேளுங்க.
அப்படியா? காசிமா நகரம் உந்த நாடு என்றார்,
காசி மாநகர உந்தல் கணவன் என்றார்.
காசிமா நகரம் உந்த நாடு என்றார், கணவர் பெயர் யாது?
அம்மா
அம்மா, நீயோ காசிமா நகரம் என்று உரைக்கின்றாய். ஆமா, உன் கணவர் பெயர் என்னம்மா?
ஐயா, என்னை தொட்டு மணிமுடித்து என்னுடைய கணவர் பெயரை கேட்கிறீங்களா ஐயா?
உண்மைதான் அம்மா.
ஐயா, காவலா
அழாதம்மா, அழாத சொல்லுமா, அழாதம்மா.
ஆண்டவா,
என்னங்க இது?
காவலா
காவலா அன்னகராலும் காசிராஜன் ஐயா. ஐயா, என் கணவர் பெயர் காசிராஜன் ஐயா.
ஐயோ, நீ கேட்டாயடா, கேட்டாயடா, கேட்டாயடா.
என்ன காது கீழே கட்டி
காசிராஜன் யார் என்று தெரியுமா? என் தங்கை கணவர் அல்லவா காசிராஜனடா? கேட்டாயடா?
முன்சாமின்னு 3 பேர் இருக்கிறாங்க ஒரே ஊர்ல. நடராஜன் 4 பேர் இருக்கிறாங்க. காசிராஜன் உன் தங்கச்சி வீட்டுக்கார பேர் மட்டும்தானா?
அப்படி என்றால் என் தங்கை கணவர் இருக்கிறதல்லவா?
இவ
என் தங்கை இருக்கிறதல்லவா?
என்னங்க ஒரே தங்கச்சி, ஒப்பற்ற தங்கச்சி, யானை மேல குதிரை மேல கொடுத்துக்கிற, அதுக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது? குழந்தை பேர் என்னன்னு கேளுங்க.
அம்மா, காசிராஜன் உந்தன் கணவன் என்றார்.
காசிராஜன் உந்தன் கணவன் என்றார்.
காசிராஜன் உந்தன் கணவன் என்றார். உன் பெயர் சொல்வாய்.
அம்மா
அம்மா, உன் கணவர் பெயரோ காசிராஜன் என்று உரைக்கின்ற. ஆமாம், உன் பெயர் என்னம்மா பெண்ணே?
ஐயா, என்னுடைய பெயரை கேட்கிறீங்களா ஐயா? ஐயா, பாவி என்னையே,
அம்மா,
பாவி என்னையே.
அழாதம்மா, அழாத சொல்லுமா, அழாதீங்க ஐயா.
பாவி என்னையே நல்ல தங்கா என்று நாடி போ
நாடே போ ஐயா.
ஐயோ தங்கா, ஐயோ தங்கா, என்னமானது உனக்கு அம்மா? இந்த கோலத்தில் நான் உன்னை பார்க்க வேண்டும் தங்கா.
அண்ணா,
சொல்லலாம் யாரு?
அம்மா, இந்த செல்வங்கள் யாரம்மா?
அண்ணா, என்னுடைய பிள்ளைகளை நான் பெற்றெடுத்த பிள்ளைகள்.
இந்த குழந்தைகள் யாரம்மா? ஐயோ, என் தங்கை பெற்ற செல்வங்களா?
மாமா
ஐயோ, என் தங்கை பெற்ற செல்வங்களா?
மாமா மாமா
ஐயோ, என் தங்கை பெற்ற செல்வங்களா? இந்த கோலத்திலா நான் உங்களை பார்க்க வேண்டுமடா? செல்வங்களே, என் செல்வங்களே.
அண்ணா,
தங்கா, என்னமானது உனக்கு? ஏனம்மா இந்த நிலைமை அம்மா?
அண்ணா, எனக்கு வாரி கொடுத்தண்ணா, எனக்கு சீரு கொடுத்தண்ணா, என் கூட பிறந்த பிறப்பு
அம்மா
அண்ணா, நான் 7 மக்களை பெத்தனே, என்ன ஒரு முறை நீ வந்து பார்த்திருக்க கூடாது அண்ணா. என் பிள்ளைகள் பிறந்த செய்தி கேட்ட உடனே நீ யானை மீது குதிரை மீது பொண்ணு பொருளை வாரி வாரி கொடுத்திய. அட சதிகார பாவிய, என் கூட நீ பிறந்திருந்தா என்ன ஒரு முறை நீ வந்து பார்த்திருக்க கூடாதா?
தங்கா, அம்மா,
என் பிள்ளைகளை நீ ஒரு முறை வந்து பார்த்திருக்க
மாமா
அண்ணா. 12 வருடமா என்னுடைய நாடு பஞ்சமாகி
ஐயோ ஈசா,
என் பிள்ளைங்க உண்ண உணவு இல்லாத விடுத்த விட இல்லாம அம்மா பசி அம்மா பசின்னு அழுகிறாங்கண்ணா. இந்த பாவி நான் பிள்ளை பசி பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன்னா. நான் 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்தி எரியுது.
ஐயோ ஆண்டவா,
என் பிள்ளைங்கள்லாம் பசி பட்டினிமா இருக்கிறார்கள் என்ன? இந்த பாவிக்கு நான் யாருக்கு நான் பாவத்தை பண்ணேன்? நான் என்ன தீங்கு செய்தனா எனக்கு இந்த நிலைமை வந்து நேர்ந்துருச்சு? என் கூட பிறந்தவரே
தங்கா, அம்மா
அண்ணா, சத்தியத்தை காத்து நின்றேன் உத்தமி பிள்ளையும் பெற்றேன் சந்திரமதி நிலையானது,
ஐயா,
நான் சந்திரமதி நிலையானது,
அம்மா,
சந்திரமதி நிலையானது.
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானது.
அம்மா கிட்ட போங்கப்பா, அம்மா கிட்ட போங்கப்பா, அம்மா கிட்ட போங்கப்பா.
அண்ணா சந்திரமதி நிலையானது. அண்ணா சந்திரமதி நிலையானது.
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்று சந்திரமதி நிலையானது, நான் சந்திரமதி நிலையானது.
சந்திரமதி நிலையானது.
ஐயா,
அழாதம்மா.
சின்ன சிறு வயது முதல் பாலூட்டி சீராட்டி,
சின்னஞ்சிறு வயது முதல் பாலூட்டு சீராட்டி.
சின்ன சிறு வயது முதல் பாலூட்டி சீராட்டி அன்போடு வளர்த்தாயண்ணா, என்னை பாசத்தோடு வளர்த்தாயண்ணா,
அம்மா.
பாசத்தோடு வளர்த்தாயண்ணா.
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானது. அண்ணா சந்திரமதி நிலையானது. அண்ணா சந்திரமதி நிலையானது.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யார்
அழாதப்பா. மாமா,
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யார் இந்த
ஐயோ, காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காலமர வேண்டாம் அண்ணா,
கோலமர வேண்டாம் அண்ணா, கோலமர வேண்டாம்
கோலமர வேண்டாம் அண்ணா, கோலமர வேண்டாம் அண்ணா.
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானது அண்ணா, சந்திரமதி நிலையானது.
சந்திரமதி நிலையான அண்ணா.
அம்மா, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று இந்த படுபாவி என்ன செய்து இந்த நாட்டிலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே. அழகான மாப்பிள்ளையை பார்த்தேன், அனைத்து சீர்வரிசையை கொடுத்தேன். என் தங்கை நல்ல முறையில் இருக்கின்றார் என்று அனைத்தும் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் அம்மா. அதனால் தான் என் நாட்டு மக்களை நான் பார்த்து உன்னை நான் மறக்கவில்லை அம்மா. நீ நல்ல முறையில் இருக்கலாம் என்று நான் சந்தோஷம் அடைந்தேன் அம்மா.
அண்ணா
ஆனால் 12 வருடமாய் பஞ்சம் அடைந்து விட்டது அண்ணா. என் நிலைமையை பார்த்தீர்களா அண்ணா என்று சொல்கின்றாயே தங்கா. இந்த கோலத்திலா நான் உன்னை பார்க்க வேண்டும், இந்த நிலைமையிலா நான் உன்னை பார்க்க வேண்டும் அம்மா.
அண்ணா
தங்கா, தங்கா, நான் கனவு கண்டது உண்மையாகிவிட்டது அம்மா.
ஐயா
அண்ணா
அம்மா, இருந்தாலும் இந்த அண்ணனை பார்த்து விட்டாய், கவலைப்படாதம்மா. இப்போது நம் நாட்டுக்கு நீ புறப்படுமா. ஒரு தண்ணி அலங்கா இருப்பாள், நல்ல முறையில் உன்னை பார்த்துக் கொள்வாள் அம்மா.
அண்ணா, ஐயோ
தங்கா, கலங்காதே நல்ல தங்கா, என் கற்புடனே எனது மங்கா.
கலங்காதி நல்ல தங்கா, கற்புள்ள எனது மங்கா தங்கா தங்கா.
கலங்காதி நல்ல தங்கா, கற்புள்ளே எனது மங்கா. அலங்காரி உன்னை கண்டால் உன்னை அன்புடனே உபசரிப்பாள் அம்மா.
ஒன்னிமா
அலங்காரி உன்னை கண்டார் அவள் அன்புடன் உபசரிப்பாள் உணன்னி அம்மா நல்ல தங்கா. ஆ
நலம் காக்கும் நமது நாடு, நீ தாராளமாய் சென்று வருவாய் அம்மா.
அலங்காரி உன்னை கண்டால் உன்னை அன்புடனே உபசரிப்பாள் அம்மா.
அம்மா நல்ல தங்கா.
அம்மா, உனது அண்ணி இருக்கின்றார் அம்மா, உன்னை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார் அம்மா.
அண்ணா
தங்கையை பார்த்து விட்டேன், நானும் உன்னுடன் வந்து விடுவேன். ஆனால் இந்நாட்டு மக்கள் எல்லாம் மன்னன் கானகம் சென்றான், குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டுமானால் தங்கையை பார்த்து விட்டான், மிருகங்களை வேட்டையாடாமல் தங்கையின் பின்தொடர்ந்தே வந்து விட்டான் என்று சொல்லால் தூற்றுவார்கள் அம்மா.
தங்கை மீது உள்ள பாசத்தால் சென்று விட்டார்.
வந்து விட்டான் என்று சொல்வார்கள் அம்மா.
ஆமா.
நீ புறப்படுமா, நான் உன் பின்தொடர்ந்தே வருகின்றேன் அம்மா.
அண்ணா அண்ணா, சிறிய வயதில் என்ன திருமணம் முடித்து வைத்தீர்கள். ஆனால் பிறந்த வீட்டிற்கு வழி தெரியாமல் தான் இந்த கானகத்துல என் பிள்ளைகளை நான் இழுத்தடிச்சுக்கிட்டு இந்த கானகத்துல இருக்கிறேன்னா எனக்கு பிறந்த வீட்டிற்கு வழி தெரியலன்னா.
ஐயோ ஐயா, ஐயோ ஐயோ. சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது திருமணம் செய்து கொடுத்தீங்க. பிறந்த வீட்டு இது போற போய் ஆறத்தா புறத்தாப்பா.
என் தங்கைக்கு வழி தெரியவில்லையா? சொல்லி அனுப்படா, சீக்கிரமா சொல்லி அனுப்படா, சீக்கிரமா சொல்லி அனுப்படா.
கவலைப்படாதீங்க, அழாதம்மா, நல்ல தங்கம். இது நாள் வரையும் அண்ணன் வீடை தேடி வந்தது கிடையாது. கெட்டு நொந்து 7 மக்களை இட்டுட்டு வந்திருக்க அம்மா. இதோ போத ஒத்த அடி பாதை, அந்த ஒத்த அடி பாதையே போனா ஒரு பெரிய ஆறு வரும்.
இப்படியா?
அந்த ஆற்றை இறங்கி தாண்டினா ஒரு மடு வரும். மடு இறங்கி தாண்டினா பக்கத்துல ஒரு காவா போகும். அந்த காவா வழியில போய் ஒத்த அடி பாதை அந்த போகும். கழனி வரப்பு மேலேயே போகும். அந்த வரப்பு மேலேயே பார்த்து நடந்து போங்கப்பா, வாயை தரங்களாப்பா. அந்த ஒத்தை அடி பாதை அந்த காவா மேலேயே போனீங்கன்னா பெரிய தோப்புன்னா தோப்பு,
என்ன தப்பு?
கொய்யாக்கா தோப்பு. அந்த தோப்பை தாண்டனா தென்னை மரம் லைனா இருக்கும்.
தாண்டுனா
அந்த தென்னை மரத்தையே சுத்திக்கிட்டு போனீங்கன்னா பெரிய அரண்மனை தெரியும். அது யாரு அரண்மனை?
யாருடையது?
உன் அண்ணன் அரண்மனைமா.
ஐயோ ஐயோ, அட நாசக்காரனே, சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? சொல்லலாமாடா, சொல்லலாமாடா, சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? அடா பாவி, என்ன வார்த்தை நான் சொன்னேன்?
முனையில பட்டுச்சுடா.
என்னடா வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை? என்னடா வார்த்தை?
இரு இரு, என்ன என்ன நான் என்னம்மா தப்பா?
என்னடா வார்த்தை சொன்ன?
இரு இரு
அடா பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, அடா பாவி, என்னடா வார்த்தை சொன்ன?
இரு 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 இரு.
என்னடா வார்த்தை சொன்ன? உங்க அண்ணன் அரண்மனை சொல்றியடா பாவி, ஏன்டா பிரித்து பேசுற? நம்ம அரண்மனை சொல்றதுடா.
இப்பதான் பாசம் வந்து ஆடுதும்மா. 7 புள்ள பெத்தா அப்ப போய் பார்க்கலையா அண்ணன்?
இப்ப அண்ணன்
அம்மா, நீ குழந்தையா இருக்கும் பொழுது உன் அண்ணனும் நீயும் விளையாடி அரண்மனை உனக்காக அண்ணி இருப்பாங்க. பாருங்க, அழாதீங்க.
ஐயோ, தங்கி பிறந்த செல்வங்களா? ஆமா, உன் பேர் என்னப்பா? என்னப்பா என்ன சொல்ற? ஞானசேகரன். பார்த்தாயா இவன் முகம் பார்த்தாயா? தாய் மாமன் ஜானை இவனுக்கு அப்படியே இருக்கின்றது.
சுருக்க முடியாது.
கிரீஸ் போட வேண்டியதானே?
எப்பா வா, எலும்புந்தோளுமா பஞ்சத்துல உன் நாடு படுத்து.
ஆமாண்டா.
ஆமாண்டா, ஒரு பணிவு கிடையாது.
இல்ல பாக்குற ஏதாவது பேசுது, சாப்பிடுறதே கிடையாதப்பா. 12 வருஷமாப்பா. என்னப்பா வேணும் உங்களுக்கு சொல்லுப்பா மாமா வாயா.
மாமா, எனக்கு முயல் குட்டி பிடிச்சிட்டாங்க மாமா.
முயல் குட்டி நான் பிடித்து வரம்பா.
ஆமாப்பா, துப்பாக்கி எடுத்து போய் சுத்தி
ஆமா, உனக்கு என்னப்பா வேணும்?
பூனை குட்டி வேணும் மாமா.
ஓன பிடிக்கிறவனா? டேய், ஓன குட்டி வேணுன்றாயா?
என்னடாப்பா எப்பா நாடகம் பார்த்துக்கிறீங்களா? மாமா வண்ட பேனா பென்சில் எதனா கேட்டு வாங்கி
செல்வங்களா, அனைத்தையும் நான் கொண்டு வருகிறேன். புறப்படுங்களப்பா, புறப்படுங்கள்.
பார்த்துட்டான்.
புறப்பட்டு வாங்கப்பா.
அன்பு பார்த்தாயடா.
மாமா பார்த்து போங்கம்மா. சண்டை போடுதா? ஐயோ, அந்த பெரிய பையன் ஓடுதே. காவால முடிச்சிட போற, காவால முடிச்சிட போற.
என் தங்கை நல்ல முறையில் இருக்கிறாய் என்று நான் ஆனந்தப்பட்டேன். ஆனால் நான் கனவு கண்டது உண்மையாகிவிட்டது.
ஐயா, இன்னும் ஒரே ஒரு வாரம் இந்த வேட்டையாடிட்டு.
இருந்தாலும் என் மனைவியை தேடி செல்கின்றார்கள். வேட்டையாடி விட்டு என் மனைவி நன்றாக பார்த்துக் கொள்வார். என் தங்கை புறப்படுடா, போகலாம், ஓடுங்க.
ஆமா.